நெல்லையில் CSI திருச்சபையில் மதபோதகர் தாக்கப்பட்ட விவகாரத்தில் திமுக முன்னாள் mp ஞானதிரவியத்திற்கு சம்மன் வழங்க 6 மாதங்கள் எடுத்துக்கொண்டது ஏன் என காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஆனந்த். வணக்கம் ஆனந்த், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். Tirunelveli மாவட்டம் பாளையங்கோட்டை CSI திருமண்டல அலுவலகத்திற்கு சென்ற இட்டேரி பகுதியைச் சேர்ந்த மதபோதகர் காட்ஃபார் நேஃபில் என்பவரை கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 26ஆம் தேதி Tirunelveli மக்களவைத் தொகுதி முன்னாள் mp ஞானதிரவியத்தின் ஆதரவாளர்கள் தாக்கியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக அவர் அளித்த புகாரின் அடிப்படையில் ஞானதிரவியம் உட்பட 33 பேர் மீது பாளையங்கோட்டை காவல்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த நிலையில் விசாரணை விரைந்து முடிக்க Tirunelveli நீதிமன்றத்திற்கு உத்தரவிட வேண்டும் என கோரி புகார்தாரன காட்ஃபரோ நேபிள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு விசாரித்த உயர்நீதிமன்றம் தாக்குதல் வழக்கு தொடர்பான ஆவணங்களை தாக்கல் செய்ய Tirunelveli நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கு இன்று நீதிபதி வேல்முருகன் முன்பாக இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்த பொழுது உயர்நீதிமன்ற பதிவுத்துறையின் சார்பில் அந்த ஆவணங்கள் அனைத்தும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அதில் முன்னாள் mp ஞானதிரவியத்திற்கு எதிராக வழக்கு தொடர்பான ஆவணங்கள் தொடர்பாக கடந்த 6 மாதத்திற்கு முன்னரே சம்மன் அனுப்பப்பட்டதாக நீதிமன்றத்தில் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து இந்த சம்மனை பெற்றுக்கொண்டு ஏன் சம்பந்தப்பட்ட நபருக்கு வழங்கவில்லை என நீதிபதி கேள்வி எழுப்பினார். மேலும் ஆளுங்கட்சியை சேர்ந்தவராக mp எம்எல்ஏக்கள் இருந்தால் சம்மன் வழங்க மாட்டீர்களா என கேள்வி எழுப்பிய நீதிபதி ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு எதிராகவும் mp எதிராகவும் சம்மன் வழங்க இயலாது என தெரிவித்துவிட்டால் தனிப்பிரிவை ஏற்படுத்த நேரிடும் என உத்தரவிட்டு வழக்கினுடைய விசாரணையை வருகிற 28ஆம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளார்.
அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக CSITA அனைத்து உறுப்பினர்களுக்கும் 6 மாநிலங்களுக்கும் உள்ள தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள், திருச்சபை மக்கள் அனைவருக்கும் ஒரு சிறப்பு செய்தி. அதாவது இன்றைக்கு கண்ணீர் வடிக்கக்கூடிய நிலைமையில் CSITA CSI synod தள்ளப்பட்டிருக்கிறது. அதாவது பொடிக்காரர்களுடைய கையில், அதாவது பொடியை, அதாவது மூக்குப்பொடியை, போதைப் பொருளை விற்கக்கூடிய அவர்களுடைய கையில் திருமண்டலம் சிக்கி உள்ளது. அதாவது முன்பு எல்லாம் Tirunelveli திருமண்டலம் மாத்திரம் சிக்கியிருந்தது. இப்பொழுது கொள்ளையர்கள் அனைவரும் ஒரு பக்கமாக இணைந்து திருச்சபையை மீட்கக்கூடியவர்கள், பாதுகாக்கக்கூடியவர்கள் ஒரு பக்கமாக பிரியக்கூடிய சூழ்நிலை இந்த தேர்தலில் வந்தது. அதாவது மாடரேட்டர் தேர்தலில் வந்தது. ஆகவே கள்ளர்கள் எல்லாம், அதாவது கள்ளர்கள் என்றால் கொள்ளையடிப்பவர்கள் மாத்திரமல்ல, மற்றவருடைய உயிரை கொள்ளையடிப்பவரும் கள்ளர்கள் தான். அதாவது ஒரு சிலர் பணத்தை டைரக்டாக கொள்ளையடிப்பார்கள். அதாவது நம்முடைய திருமண்டல சொத்துக்களை விற்பது, திருமண்டல சொத்துக்களை லீஸுக்கு விடுவது, இதெல்லாம் கள்ளர்கள். ஆனால் இன்னொரு கள்ளர் யார் என்றால் ஏழை அப்பாவி மக்களுடைய உயிரை கொள்ளையடிக்கிறவர்கள், அதுதான் DS பட்டணம்பொடி. இந்த DS பட்டணம்பொடி ஒரு போதை பொருள். இந்த போதைப் பொருளை உபயோகப்படுத்துகிறவர்களுக்கு புற்றுநோய் கட்டாயம் வரும் என்று அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. நான் சொல்லவில்லை, அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த போதைப் பொருளை உற்பத்தி செய்து விற்கும் பொழுது திரளான கோடிக்கணக்கான மக்களுடைய உயிரை திருடுகிறது. அந்த திருட்டு கும்பல் தான் இன்றைக்கு திருமண்டலத்தை கொள்ளையடிக்கிற கும்பலோடு கைகோர்த்து விட்டது. இந்த கொடுமையை எங்கே போய் சொல்வது? இவர்களுடைய ஆகவே தான் கர்த்தர் இதை பெரிய அளவில் தண்டிக்க வேண்டும் என்று சொல்லி, அதாவது திருமண்டல சொத்தை கொள்ளையடித்தவர்களுக்கும் சீக்கிரத்தில் சிறை வரப்போகிறது. உயிரை கொள்ளையடித்தவர்களுக்கும், அதாவது இந்திய மக்களுடைய உயிரை கொள்ளையடித்து அதை பணமாக மீட்டு அந்த பணத்தை பேராயர்களுக்கும் வாக்காளர்களுக்கும் கொடுத்து திருமணத்தை அபகரித்த இந்த DS பட்டணம்படி இவருக்கும் சிறைச்சாலை மிக அருகில் வந்துவிட்டது. சிறையில் தள்ளப்பட போகிறார்கள். ஆகவே இந்த ஊழலை எதிர்க்கிற திருமண்டல மக்கள் அனைவரும் நீங்கள் ஒன்று சேர வேண்டும். இந்த ஊழலை எதிர்க்கிற திருமண்டல மக்கள், அதாவது 25 திருமண்டல டயசிஸ் மக்களும் நீங்கள் ஒன்று சேர வேண்டும். இந்த கூடுகை தான் நிச்சயமாக திருமண்டலத்தை மீட்க முடியும். ஆகவே ஒவ்வொரு பகுதியிலும் இந்த ஆன்டி கரப்ஷன் விங், அதாவது ஸ்பிரிச்சுவல் விங், அதாவது சாத்தானை கொல்லக்கூடிய ஒரு அணி, அதாவது கொள்ளையர்களையும் உயிரை கொள்ளையிடுகிற DS பட்டணம்படி இந்த மாதிரி ஆட்களையும் நாம் வெளியே துரத்துவதற்கு, அதாவது நம்முடைய திருமணத்தை விட்டு 100க்கு 100 வெளியே துரத்துவதற்கு நாம் எல்லாரும் ஒன்று சேர வேண்டும். இதற்கு தான் இந்த பொறுப்புகளை சொல்லியிருந்தேன். ஊழலை எதிர்ப்பதற்கு தலைவர், செயலாளர், பொருளாளர், இளைஞரணி, மகளிரணி மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு அணி, வழக்கறிஞர் பிரிவு அணி, இப்படி ஒவ்வொரு பகுதிகளிலும் ஒவ்வொரு ஒரு மொத்தமாக CSITக்கும், அதற்கப்புறம் ஒரு மாநிலத்திற்கு ஒரு 7 தலைவர்கள், அப்புறம் ஒவ்வொரு டயசிஸ்க்கு 7 தலைவர்கள், அப்புறம் ஒவ்வொரு பாஸ்டேட், அதாவது குருசேகரம் என்கிற பாஸ்டேட்டுக்கு 7 தலைவர்கள் சென்று ஒரு பெரிய ஒரு காரியத்தை நாம் செய்யப்படும். இதற்கென்று ஒரு வெப்சைட், இதற்கென்று சென்னையில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு அலுவலகம், இதற்கென்று லீகல் விங், அதாவது லீகல் விங் எல்லாரும் ஒன்றாக இருந்து ஒரு ஐடியா செய்து சென்னையில் வழக்குகளை பதிவு செய்வதற்கு இந்த சென்னையிலே நாம் ஒரு அலுவலகத்தை மெயின் இடத்துல நாம் ஏற்படுத்துவோம். எந்த பகுதியில் ஊழல் இருந்தாலும், அதாவது தமிழ்நாட்டில் அல்ல, கேரளாவில், ஆந்திராவில், தெலுங்கானா, எந்த பகுதியில் ஊழல் நடந்தாலும், இடங்களை தவறான முறைக்கு லீஸு கொடுத்தாலோ விற்றாலோ நீங்கள் உடனடியாக எனக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்கள். மிகுந்த அதாவது என்ன சொல்லலாம், முக்கியமாக இம்பார்ட்டண்ட்டாக ஒரு அதை கட்டமாக எடுத்து உடனடியாக அதற்கு தீர்வு எடுக்கப்படும், தீர்வு செய்யப்படும். அப்படிப்பட்டவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், சிறைக்கு தள்ளப்படுவார்கள். ஆகவே இப்படிப்பட்ட திருடர்கள் சீக்கிரத்தில் சிறைக்கு தள்ள நாம் யாவரும் ஒன்றுபடுவோம். ஆன்மீக அணியோடு anti corruption wing. God bless you.